அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய வழிபாட்டு மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று ஆடி பௌர்ணமியாகும். பொதுவாக பௌர்ணமி என்றாலே சிவன் வழிபாட்டிற்கும் திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் ஆடி பௌர்ணமியானது எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் பல மடங்கு உயர்வான பலன் கிடைக்கும். சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை போன்ற புண்ணிய திருத்தலங்களில் மலையை வலம் வந்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான நலன்களையும் கொடுக்கும். பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து மனக்குறைகள் நீங்கி நிறைவான மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம். ஆடி பௌர்ணமிக்கு வேறு என்னவெல்லாம் சிறப்புகள் உள்ளன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபாடு செய்தால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பௌர்ணமி என்றாலே பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதுதான் சிவனடியார்களின் நினைவுக்கு வரும். பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜை செய்து வழிபடுவதும் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி அல்ல குறையாத செல்வங்களை அள்ளிக் கொடுக்கும். சித்திரை, கார்த்திகை, ஆடி, தை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது ஆகும். பொதுவாக பௌர்ணமி சிவன், அம்பிகை, பெருமாள், முருகன் ஆகியோருக்குத்தான் சிறப்புடையதாக சொல்லப்படும். ஆனால் ஆடி மாத பௌர்ணமி தனித்துவமானது. இந்த நாள் விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும். இந்த நாளில் சிவன் கோவில்கள்ல சோடச வடிவத்தில் யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்கள் நடத்துவாங்க. விநாயக பெருமானின் பதினாறு வடிவங்களில் ஒன்று சோஷ வடிவமாகும். அதனால் ஆடி பௌர்ணமியில் சிவனுடன் விநாயகரையும் சேர்த்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புடையது என்று சொல்லப்படுகிறது. ஆடி மாத பௌர்ணமி அன்று அனைத்து சிவன் கோவில்கள்ல சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இந்த நாளில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு நிற பட்டாடை சமர்ப்பித்து கரு ஊமத்தம் பூவினால் அர்ச்சனை செய்து மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யலாம். மூங்கிலரிசி பாயாசம் நைவேத்தியம் படைத்து வழிபட்டால் எப்படிப்பட்ட பகையும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நார்த்தம்பழம் சாதமும் நைவேத்தியமாக சிவபெருமானுக்கு படைப்பது உண்டு.
ஆடி பௌர்ணமியில் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், சிவனையும் மகாவிஷ்ணுவையும் ஒன்று சேர்ந்த வடிவமாக தரிசிக்க ஆசைப்பட்ட அம்பிகை பூலோகம் வந்து கடு தவம் புரிந்தார். அவருக்கு ஹரியும் ஹரினும் இணைந்த உருவமாக சங்கரநாராயணர் திருவுருவத்தில் காட்சி கொடுத்து அருளியதும் இந்த திருநாளில்தான். மாத பௌர்ணமியில சங்கரன் கோவில் திருத்தலத்தில் கோமதி அம்மன் தவக்கோலத்தில் காட்சி தருவது மிக முக்கியமான ஒன்றாகும். இதற்கு ஆடி தபசு என்று பெயர். இந்த நாளில் சிவனையும் கோமதி அம்மனையும் நாராயணரையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அனைத்து விதமான நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு பத்து மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தி ஒரு வரை பௌர்ணமி திதி உள்ளது. ஜூலை இருபதாம் தேதி மாலையே பௌர்ணமி திதி துவங்கினாலும் சூரிய உதய நேரத்தில் என்ன திதி உள்ளதோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி என்பதால் ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதியே ஆடி பௌர்ணமியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இருந்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பக்தர்கள் ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு கிரிவலத்தை துவக்கி ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஐந்து இருபது மணிக்கு முன்பாக நிறைவு செய்து விடுவது சிறப்பானது ஆகும். ஸோ நீங்க திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதாக இருந்தால் இந்த நேரத்தில் கிரிவலம் சென்று அந்த அண்ணாமலையாரின் அருள் பெற்று நீங்க வேண்டிய வரங்களை பெற்று எல்லா வளமும் நலமும் நீண்ட ஆயுளும் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.